ஐசிசி மகளிர் உலக கோப்பையினுடைய கிரிக்கெட் போட்டியில் இறுதிப் போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய மகளிர் அணி சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்கக்கூடிய அந்த சிங்க பெண்களுக்கு புகழாரங்களும் பாராட்டுதல்களும் குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. எல்லாரும் பாராட்டிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் சூப்பர் ஸ்டாரும் இது குறித்து தன்னுடைய கருத்தை வாழ்த்தை பதிவிட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, what a glorious moment for India. Our women in blue have redefined courage, grace and power, inspiring generations to come. You have carried the tricolour across the world with fearless, unbreakable spirit. Many congratulations. History has been made. Jai Hind அப்படின்னு தன்னுடைய வாழ்த்தை rajinikanth அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. வரலாறு படைச்சிட்டீங்க, உங்களுடைய அந்த தைரியம், உங்களுடைய கிரேஸ், பவர், இது எல்லாமே வரக்கூடிய தலைமுறைகள் எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லி மனதார வரலாற்று சாதனை படைத்திருக்கக்கூடிய இந்த சிங்க பெண்களுக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த வகையில் உண்மையாகவே ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு தான் சொல்லணும். இது வந்து ஆண்கள் இந்த ஒரு சாதனையை படைச்சிருந்தா கூட இந்த அளவுக்கு எல்லாரும் வாழ்த்திருப்பாங்களாங்கிறது தெரியல. ஆனால் ஒரு மகளிர் அணி இப்படிப்பட்ட ஒரு சாதனையை படைச்சிருக்கிறது அப்படிங்கிறது தான் எல்லார்கிட்டேருந்தும் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டு, வாழ்த்து. ஃபுல்லாக இன்ஸ்டாகிராமை திறந்தாலும் சரி, எல்லா சோஷியல் மீடியா பக்கங்கள்லேயும் இந்த சிங்க பெண்களுக்கு நிறைய எடிட்ஸ் வந்து பயங்கரமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க நெட்டிசன்ஸ் எல்லாருமே. ஒவ்வொன்றும் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு கூஸ் பம்ஸாக இருக்குது. எல்லா பெண்களுக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக அவங்க எல்லாரும் அமைஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இது மாதிரி பல பெண்கள் சாதனை படைக்கக்கூடிய நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருடைய விருப்பம். நம்மளும் உங்களுக்கு வந்து நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். மேலும் நீங்கள் சூப்பர் ஸ்டாருடைய வாழ்த்து குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.